வணக்கம், நான் உங்கள் நண்பன் சிவகுமார். இது உங்கள் ஊடகம் உரக்கச்சொல்.
தன்னுடைய பொண்ணுகிட்ட சொல்லணும்னு நம்ம அவங்க வாழ்க்கையில
இதில் நம்ம வாய்ஸ் ஆஃப் common man அப்படிங்கிற தலைப்பில் நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்.
பாக்குறா. இதெல்லாம் சொல்றாரு.
அந்த வகையில் இன்னைக்கு நாம் பேச போகிற விஷயம் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கான நிதி வரவில்லை என்பதற்காக நடந்த போராட்டத்தை பற்றி பேச போகிறோம்.
சொல்றாரு. ஆனா இந்த அவங்க அப்பா முடியல. தனியா இருக்கு, பொண்ணு அடிக்கிட்டு பக்கத்துல மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்பா சொல்றதை கேட்காம நம்ம பேட்லி அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க.
இந்த நிகழ்ச்சிங்கிறது வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுற இது கிடையாது.
இருக்கு. எதை பத்தி கவலைப்படாம அந்த இடத்துல போலீஸ்
நம்ம என்ன மனசில் நினைக்கிறோமோ அதை அப்படியே பேசி அப்லோட் பண்ணுறோம்.
நம்ம
வியூவர்ஸ் எல்லாரும் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க, உங்கள் கமெண்ட்ஸை கொடுங்க.
சொன்ன மாதிரி அந்த உடன் அப்படி அப்படின்னு ரொம்ப கெஞ்சி பாக்குறாங்க.
இப்போ வந்து இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாசமா 4034 கோடி ரூபாய்
இவங்க
பேமெண்ட் பெண்டிங் அப்படின்னு சொல்லி தமிழக அரசுனா திமுக வந்து ஒரு போராட்டம் ஆல்மோஸ்ட் எல்லா ஒன்றியங்கள்லையும், தமிழ்நாடு பூரா இருக்கிற எல்லா ஒன்றியங்கள்லையும் ரெண்டு ரெண்டு லொக்கேஷன்ல போராட்டம் நடத்திருக்கிறாங்க.
ஒரு கண்ணாடி வெளியே போடுறதுக்கு
இது வந்து ஒரு சாமானியனா பார்க்குறப்ப பயங்கர ஷாக்கா இருக்கு.
இந்த
சார், ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கீங்க, சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ அது யூனியன் கவர்மெண்ட்டோ ஏதோ ஒரு கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிறீங்க
நாட்டுல இருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஆடியன்ஸ்க்கு சொல்ல, ஆடியன்ஸும்
நீங்க அரசியல் பண்ணுங்க, நீங்களும் அரசியல்வாதி தான், நீங்க அரசியல் எப்படி வேணா பண்ணிட்டு போங்க. ஒரு நிர்வாகத்தை ஸ்தம்பிக்க வைக்கிற செயலை நம்ம செய்யலாமா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுக்கத்தான் வேணும்.
உங்க கையை ஸ்டேஜ்லயே விழுந்து
ஏற்கனவே எஜுகேஷன் சிஸ்டத்துல 2500 கோடி பெண்டிங்னாங்க. அப்புறம் மினிஸ்டர் வந்து இல்ல 5000 கோடி உங்களுக்கு தரமாட்டோம் அப்படின்னு சொன்னதா அப்போ ஒரு போராட்டங்கள் நடந்துச்சு. அப்ப ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஒரு அனைத்து கட்சி மீட்டிங் அதெல்லாம் போட்டு என்னென்னமோ பண்ணாங்க. இப்ப திருப்பி இது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, உங்களோட அதிகாரத்தை நீங்க எக்ஸசைஸ் பண்றீங்க. You are trying to exercise your powers on us. ஒன்னு நீங்க புரிஞ்சுக்கங்க, தமிழ்நாடு வந்து ஒரு எம்ப்ளாயி கிடையாது. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பாஸ் கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்படி ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கமோ, தமிழ்நாடு ஸ்டேட்டுகளும் அதே மாதிரி ஒவ்வொரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்க தான். அதை நீங்க புரிஞ்சுக்கங்க. மக்களுடைய
கீழே விழுந்துடுறாங்க. அவ்வளவுதான். கட் பண்ணா
மனசுக்கு, மக்களுடைய எண்ணங்களுக்கு மதிப்பளிங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாட்சி மக்களோட பிரதிநிதிகளுக்கு அவங்க நடத்துற நிர்வாகத்துக்கு மதிப்பளிக்கணும்னு தான் நாங்க எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஷாக் ஆகுறாங்க.
அரசியல் அப்படின்னு பண்ணோம்னா, அரசியலா பேசணும் அப்படின்னாக்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கூப்பிட்டு நேராக கேட்கணும்னா நாங்களே கேட்போம். எல்லாருமே, நான் 140 கோடி மக்கள்ல ஒருத்தரா கேட்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்க 8 கோடி மக்கள்ல ஒருத்தரா கேட்கிறேன், 6.5 கோடி வாக்காளர்ல ஒருத்தரா கேட்கிறேன். அரசியலா கேட்கணும்னா 4 விஷயங்கள் கூட கேட்பேன்.
எப்பப்பெல்லாம் போதோ அப்பப்பெல்லாம்
வருஷம் வருஷம் 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொல்லி தான் நீங்க 2014ல வந்தீங்க. கொடுத்தீங்களா?
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க
கொடுக்கல. ஏதோ 15 லட்சம் நீங்க கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னு சொல்றாங்க, சொல்லலன்னு நீங்க சொல்றீங்க, அதை ஜும்லான்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்றாங்க. அதெல்லாம் கொடுத்தீங்களா? நீங்க அரசியல் என்னமோ பண்ணிட்டு போங்க சார். நிர்வாகம் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டங்கிறது யாருக்கு உண்டான காசுன்னு தெரியுமா? ஒவ்வொருத்தனும் உழைக்கிறான். உழைக்கிறவனுடைய பணத்தை நீங்க எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க தரமாட்டேன்னு சொல்றீங்க. இது வந்து கண்டிப்பா தப்பு. இதுக்கு நீங்க வந்து நீங்க அடுத்தது என்ன சொல்லுவீங்க? நீங்க போய் சட்டப்படி நீங்க கோர்ட்டுக்கு போங்க, அது பண்ணுங்க இது பண்ணுங்கன்னு சொல்லி உங்களுடைய you have the powers இல்லையா, அதை நீங்க வச்சு ஒவ்வொரு வகையா நீங்க வந்து ஒரு கருத்தை உருவாக்குறீங்க. அதெல்லாம் இங்க தேவையில்லை சார். நிர்வாகத்துல நீங்க தலையிடக்கூடாது. You are not the boss. எங்களுக்கு நீங்க உயரதிகாரி கிடையாது. அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் அரசியலமைப்பு சட்டம் சரிதான். ஒவ்வொரு பாடியையும் கவர்ன் பண்றதுக்கு there is the autonomous body.
பரவாயில்ல இப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஓகே இப்ப
எல்லா இதுக்கு ஆடிட்டிங் சிஸ்டம் இருக்கு. அந்த ஆடிட்டிங் சிஸ்டம்ல உங்களுக்கு வேணுங்கிற ரிப்போர்ட் எடுத்துக்கோங்க. பணத்தை நிறுத்திட்டு எத்தனை பேருக்கு 100 நாள் ஒரு நாளைக்கு 336 ரூபா சார் சம்பளம். அந்த 336 ரூபால ஒரு கிராமத்துல இருக்கிறவன் வரல அப்படின்னாக்க 5 மாசமா அவனுக்கு சம்பளம் வரலன்னா என்ன வேலை செய்வான் அவன்?
அப்படின்னு சொல்லிட்டு
நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? இங்க வேலை பார்க்கறவங்க எல்லாம் சும்மா நினைச்சிட்டு இருக்கிறீங்களா?
அன்பாக்சிங் பண்றாங்க.
சொல்லுங்க. நீங்க பண்ற அரசியல் எல்லாத்தையுமே நாங்க இங்க இருந்து பாத்துக்கிட்டு தான் சார் இருக்கோம்.
வச்சுட்டு காசு வேணும் சொல்லு,
2016 அம்மா இறந்ததப்ப அன்னையில இருந்து நீங்க நடத்திக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்க கண் கூட பாத்துக்கிட்டு இருக்கோம். எதையும் நாங்க மறக்கல. இன்னைக்கும் சொல்றேன், உங்களோட டேட்டாக்காக சொல்றேன். நீங்க உள்ளாட்சி தேர்தலில் 100% இடம் போட முடிஞ்சுச்சா உங்களால? சீட்டுக்கு கேண்டிடேட் போட முடிஞ்சுச்சா சார்? போட முடியல.
எல்லா கண்ணாடியுமே
இன்னைக்கே நீங்க சொல்றீங்க 234. இப்ப சப்போஸ் அதிமுக பிஜேபி கூட கூட்டணியில இல்லைன்னா 234 தொகுதியில கேண்டிடேட் போட்டுருவீங்களா நீங்க?
இதுக்கடையில
உங்களால போட முடியாது சார். வெறும் டிடிவி தினகரன் சாரையும் இவரையும் வச்சுட்டு போட முடியாது. டாக்டர் ராமதாஸ் சாரை நீங்க தவறா நீங்க கால்குலேட் பண்ணாதீங்க. அவர் எப்பொழுதுமே தமிழ்நாட்டுக்காக தான் நிப்பாரு. தமிழ்நாட்டை நீங்க வஞ்சிக்கிற செயல் செஞ்சீங்கன்னா உடனே வெளியில வந்துருவாரு. ஒருவேளை அதிமுக அவங்க கூட சேர்ந்து நிக்கல அப்படின்னாக்க உங்களால 234 சீட்ல கேண்டிடேட்டே போட முடியாது. அந்த லெவல்ல நீங்க இருந்துகிட்டு இங்க இருந்து அவங்கள கூப்பிடுறீங்க, இங்க இருந்து இவங்கள கூப்பிடுறீங்க, நிர்வாகத்துக்கு பணம் தர மாட்டேங்கிறீங்க. என்ன சார் நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
செட்டப் போடுவாங்களாம்.
இதுக்காகவே சொல்றேன் சார், எடப்பாடி ஐயா, நீங்க தயவு செஞ்சு அவங்களை விட்டுட்டு வெளியில வாங்க, தனியா கூட நில்லுங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. உங்களுக்காக தமிழ்நாட்டு மக்கள் நிற்பாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசியல் பண்ற அரசியல் தலைவர்களை தான் தமிழ்நாடு ஏத்துக்கும். இன்னைக்கு தமிழ்நாடு திமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. அவரு தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லுங்கிறாரு. அவரு என்ன திமுக போராடும் திமுக வெல்லும் நான் சொல்றாரு. அவரு தமிழ்நாடு போராடும் சார், தமிழ்நாடு வெல்லும். நீங்க உங்களோட அதிகாரத்தையும் உங்களுடைய பலத்தையும் வச்சு எங்களை அடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா தமிழ்நாடு அப்படிப்பட்ட மாநிலம் கிடையாது. நேத்து வந்த தலைவர் கூட என்ன சொன்னாரு? தமிழ்நாடு உங்களை தண்ணி குடிக்க வைக்கும்னு சொன்னாரு. இதை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு நீங்க வேலை பாருங்க. தயவு செஞ்சு ஃபண்ட்ஸ ரிலீஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
அப்படின்னு சொல்லிட்டு.